அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நான் வந்து என்னோட பேர் செந்தில்ராஜ். எங்க கிராமம் புள்ளானூர் கிராமத்துல இருக்க இந்த நெடுவாசல் மீத்தேன் திட்டத்தின் மூலியமா எங்க கிராமத்துலயும் போட்டிருக்காங்க. மொத்தம் இந்த சர்க்கிள்ல 6 இடத்துல போட்டிருக்காங்க இந்த திட்டமானது. இந்த திட்டத்துல வந்து எப்படி வருதுன்னா, ஃபர்ஸ்ட் சொன்னாங்க நம்ம மீத்தேன் பத்தி எல்லாரும் படிச்சிருக்கோம், இது எதனால வருது, எப்படி எடுக்கிறாங்க, வாட்டர் உறிஞ்சி கடைசியில கீழே 6000 அடியில இருக்கிறது தான் எடுக்க போறாங்க அப்படின்ட்டு. எங்க ஊர்ல அதே மாதிரி போர் போட்டிருக்காங்க. என்ன சொல்லி போர் போட்டாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்க ஊர்ல பெட்ரோல் இருக்கா, விவசாய நிலம் எப்படி இருக்குன்னு செக் பண்றதுக்காக நாங்க வந்து ஒரு ஆய்வு பண்றோம்னு பண்ணாங்க. ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு போர் போட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, விவசாயிகள் சொன்னது என்னன்னா, கீழே இருக்க தண்ணியை தூக்கி மேல வைக்க போறோம்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல போர் போட்டிருக்காங்க. எங்க ஊர்க்காரங்க நம்பி சரி நமக்கு ஒரு நல்லது செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அனுமதிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா இவங்க எடுத்து ஒரு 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 6 மாசம் கூட இருக்காது. இப்போ கடந்த 2 மாசமா இந்த உள்ள இருந்து கழிவு நீர் வந்துட்டு இருக்கு. எப்படி வருதுன்னா, கருப்பு கலர்ல என்ன ஆயில் வந்துட்டு இருக்கு, உள்ள இருந்து வெளியில ஆயில் நிறைய வந்துட்டு இருக்கு. அது என்ன விதமான ஆயில் எங்களுக்கு எதுவுமே தெரியல. இப்போ கவர்மெண்ட் நெடுவாசல்ல வந்து இது மாதிரி திட்டம் மீத்தேன் திட்டம் இருக்கிறது அறிவிச்சிருக்காங்க, ஹைட்ரோ கார்பன் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தெரியுது இது அது மூலியமா வந்து உள்ளதுதான், இதுவும் அதுல ஒரு பாட்டு தான் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரிய வந்துச்சு. இப்ப நீங்க எல்லாருமே பார்க்கலாம் இது என்ன அப்படிங்கிறத. இது வந்து ஒரு நீங்களே பாருங்க. ஆக்சுவலா இது வந்து கருப்பு கலர்ல கழிவு நீர் மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் இது, இது ஊத்தும் போது தெரியுது பாருங்க இது எவ்வளவு பெரிய ஆயில் அப்படிங்கிறது. இது இந்த ஆயில் வந்து நிலத்துல சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும், என்ன நடக்கும்? தண்ணிக்கு பதிலா ஆயில் வருது. இந்த மீத்தேன் ஆல்ரெடி அப்ப தண்ணியை உறிஞ்சிட்டாங்களா கிராமத்துல இருந்து? ஏன்னா இவ்வளவு உடனே எல்லா ஊர்லயுமே 5000 500 அடி 600 அடி போர் போட்டா தண்ணி வருது இல்ல, எங்க இதுல 150 அடியில போட்டா தண்ணி வந்துரும். இப்போ ஒரு போர் போட்டு உள்ளேந்து வர அளவுக்கு வந்துருச்சுன்னா இது பரவுனுச்சுன்னா என்ன ஆகும்? பக்கத்துலதான் எங்களுக்கு கடல் இருக்கு. கடல் தண்ணி வந்து விவசாயம் சுத்தமா மாறி போடும். ஏற்கனவே pudukottai மாவட்டம் வறட்சி மாவட்டமா இருக்கு. இருக்கிறதுலயே கொஞ்சம் நஞ்ச கிராமம் தான் அங்க விவசாயம் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காங்க. நெடுவாசல், புல்லானூர்தி, வடகாடு, கீழாத்தூர் இந்த பக்கம் ஏரியா மட்டும்தான் ஏதோ ஓரளவு விவசாயம் பண்ணி ஏதோ காவந்து பண்ணிட்டு இருக்காங்க மக்களை. பட் இந்த விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா எங்க சுத்து வட்டாரத்துல இருக்க அனைத்து கிராம மக்களுமே இறந்துருவாங்க. தூக்கு போட்டு சாவுறாங்க. விவசாயம் வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் 2 பேர் 10 பேர் சாவுறாங்க. ஆனா இந்த இது வெளியே வந்துச்சுன்னா இந்த ஒட்டுமொத்த கிராமங்களே அழியும். Pudukottai district, Thanjavur district, Thiruvarur district எல்லா டிஸ்ட்ரிக்டும் அழிஞ்சு போயிடும். இது இப்படி வர கேஸ் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க எல்லா கேஸும் நாங்க எங்களுக்கு இந்த மாதிரி வரதான் மீத்தேன் கேஸ் எங்க உயிரை வள வச்சு அடுத்த வாழணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது. இந்த மீத்தேன் கேஸ் எல்லாம் வளரவே கூடாது. இதுக்கு மாணவர்களோட போராட்டம் கண்டிப்பா வேணும். நம்ம ஜல்லிக்கட்டுக்கு வந்து வாரிவாசம் இருக்கணும், எப்படி நம்ம வந்து போராடணும். இது மனிதோட உயிர், மாட்டோட உயிரை நம்ம எப்படி காவந்து பண்ணணுமோ இது மாதிரி மனுஷனோட நம்ம காவந்து போகணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாமே ஒண்ணும் சேரணும். இந்த
இது மட்டும் இல்லாம இந்த ஆயில் ஆனது இப்ப மழை பெஞ்சுன்னா இந்த ஆயிலோட கலந்து ஃபுல்லா அந்த ஆயில் ஸ்ப்ரெட் ஆகி இந்த இதெல்லாம் விவசாய நிலங்கள், விவசாய நிலத்துக்குள்ள போயிட்டு அந்த எங்கெங்கெல்லாம் இந்த ஆயிலோட கலந்து அந்த தண்ணி மழை பெய்தோ அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லா ரொம்ப வறண்டுருது. வறண்டது மட்டும் இல்லாம அந்த இடத்துல என்ன பயிர் போட்டோம் விளைய மாட்டுது. என்ன அமோனியா, பொட்டாசியம், உரம் எது எதோ வச்சு பாக்குறாங்க, எந்த அந்த இடத்துல ஆயில் பட்டாவே போதும், விளைய மாட்டுது. அது மட்டும் இல்லாம இது மித்த மீத்தேன் எடுக்கிற இடத்துலலாம் 6000 தான் போடுறாங்க. இங்க வந்து 12,000 போட்டிருக்காங்க. இதே மாதிரி பக்கத்துல இங்க இருந்து 2 கிலோமீட்டர்ல ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அங்கே 15,000 அடிக்கு போட்டிருக்காங்க. இது எப்படின்னா இது வந்து 15 அடிக்கு 8 அடி லென்த் பிரெத்து. இதோட ஹைட் வந்து உள்ளரிக்க வந்து 10 அடியா. 10 அடியில சென்டர்ல பம்பு இருக்குது. பம்பு இருக்கிறதோட தெரியாம ஃபுல்லா ஆயில் வந்திருக்கு. ஆயில் எப்பல இருந்து வருதுன்னா ஒரு வருஷமா வருதான். அவங்க போய் சொல்லி பார்த்தாங்களாம். இந்த இடத்தோட ஓனர் வந்து வீரையா போய் சொல்லி பார்த்ததுக்கு வக்கீல்கிட்ட போய் சொன்னதுக்கு இதெல்லாம் இவங்கெல்லாம் பெரிய கம்பெனி கார்பரேட், இவங்களை நீ எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இப்பதான் புதிய தலைமுறை எல்லா நியூஸும் வந்து எடுத்துட்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம
மாணவர்கள்
மாணவர்களும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா போராடினாதான் இதை வந்து வெற்றிகரமா கொண்டு போக முடியும்.
ரொம்ப நன்றி. நீங்க நம்ம எல்லாம் ஒண்ணு சேரும்னு நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டு எப்படி நம்ம மாணவர்கள் போராட்டம் வெற்றி அடைஞ்சோ அதே மாதிரி இந்த மீத்தேன் திட்டத்தை, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நம்ம கண்டிப்பா ஒழிச்சாகணும். இது மக்களோட உரிமை, மக்களோட உணர்வு, உயிர். முதல்ல எல்லா மக்களோட இதை நம்ம சாப்பிட்டு வர போறோம். ஏன்னா எங்க கிராமத்துக்கு எல்லாமே இங்க இருந்து தான் வருது. எங்க ஊருக்கு ஆலங்குடியா இருக்கட்டும், pudukottai ஆகட்டும், விவசாய மண்ணுல இருந்தா எல்லாமே வருது. நெல்லு இங்க விளையாத ஒரு ஐட்டமே கிடையாது. மஞ்சள் மட்டும் தான் எங்கன்னா மஞ்சள் ஈரோடு சைடு வருது. இங்க வந்து நெல்லு, நவதானியங்கள் என்ன அனைத்துமே வருது. வாழை, எல்லா விதமான ஒரு அடிப்படை இயற்கை விவசாயம் இங்கிருந்து எடுக்கப்படுது. இந்த மாதிரி கழிவு கிடந்துச்சுன்னா எந்த ஒரு விவசாயமும் எங்களால பண்ணவே முடியாது, யாருமே பண்ண முடியாது. இங்க இருக்க அனைத்து மக்களுமே கண்டிப்பா உயிர் போயிடும். இப்ப இல்ல, ஒரு 4 வருஷத்துல எல்லாருமே செத்து போயிடுவோம். அப்ப யாருமே இருக்க மாட்டாங்க. காவந்து பண்றதுக்கு நாங்க மாடு இன்னைக்கு நம்ம 3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம காவந்து பண்றோம். 3 வருஷம் வாடி வாசல் திறக்காம இருந்துச்சு, இப்ப திறக்க வச்சிட்டோம். அந்த போராட்டம் நம்ம இன்னைக்கு விட்டோம் அப்படின்னா இது நான் 3வது ஸ்டேஜ்ல இருக்கு. எங்களுக்கு தெரியாம 2 ஸ்டேஜ் முடிச்சிட்டாங்க. இங்க என்ன ஸ்டேஜ்னா ஃபர்ஸ்ட் ட்ரில் பண்ணி ஓட்ட போட்டாங்க, அடுத்து போர் போட்டு முடிச்சிட்டாங்க. இப்ப வந்தாங்க அப்படின்னா உள்ளேந்து கேஸ் எடுக்கிறது மட்டும் தான் வேலை.
அந்த அந்த கெமிக்கல் ஆட் பண்ணி கேஸ் எடுக்கிறது மட்டும்தான் இன்னும் மிச்சம் வச்சிருக்காங்க.
அது முடிச்சிட்டாங்க அவங்க எல்லாமே.
அதுவும் இப்போதைக்கு நிறுத்தி ஒத்தி வைக்க, அதாவது தள்ளி வச்சிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இதை வந்து மூடப்பட்டதுன்னு இன்னும் எந்த ஒரு நியூஸும் வரல.
இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு கருவேல மரம் இருக்கு. இந்த மரம் வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்க மரம் தான். ஆனா இந்த ஆயில் இப்போதைக்கு பட்டனால அந்த மரமே பட்டுடுச்சு. அது எப்படின்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க அந்த மரமே. ஒரு கருவேல மரம் ஒழிக்க நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த கருவேல மரங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா வெள்ளை வெள்ளையன்னு அப்படி இருக்கு. சோ இந்த கருவேல மரமே இப்படி ஆயிடுச்சுன்னா நெல் என்ன ஆகும் பாருங்க. நம் இந்த போய் ஜாயிண்ட் ஆயிட்டு இருக்கு, ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆயிட்டு இருக்கு. அந்த இடமானது என்ன ஆகும்னு கேள்வி தான் எல்லாருக்குமே. சோ எல்லாரும் நம்ம போராடணும்னு நினைக்கிறேன்.
இந்த பக்கம் பட்ட இடம்.